அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் சூப்பர் தனி வீடு விற்பனை. 25 அடி அகலம், 44 அடி நீளம், 1100 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, east facing, proper CMDA approval. விலை 1,60,00,000 ரூபாய். வாடிக்கையாளர்களே, சூப்பர் அளவு, சூப்பர் வீடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, மிக மிக சூப்பரான தனி வீடு பார்த்து கொண்டுள்ளோம். மிக மிக சூப்பரான தனி வீட்டை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 25 அடி அகலம், 44 அடி நீளம், 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. Car parking. வாடிக்கையாளர்களே, இப்பொழுது டைல்ஸ் வேலையெல்லாம் முடிந்து விட்டது. டைல்ஸ் வேலைகள் அனைத்துமே முடிந்து விட்டது. நல்ல பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் முழுவதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. சூப்பரான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இது Granite Steps ஹால். போன வாரம் டைல்ஸ்லாம் ஒட்டப்படவில்லை, இப்பொழுது டைல்ஸ் எல்லாம் ஒட்டிவிட்டார்கள். 2x4 tiles. ஹாலை பாருங்கள், மிக பெரிய ஹால். வாடிக்கையாளர்களே, மிக பெரிய ஹால். ஹாலில் பெரிய விண்டோ. கிச்சனில் ஒரு விண்டோ. வாடிக்கையாளர், கிச்சனும் மிக பெரிதாக இருக்கின்றது.
First bedroom. இங்கே ஒரு விண்டோ, அட்டாச் பாத்ரூம், டைல்ஸ்லாம் சூப்பராக ஒட்டி இருக்கிறார்கள். அப் டு சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Second bedroom with attach bathroom, super model tiles ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, 1100 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் மற்றும் பெரிய hall, 2 bedroom with attach bathroom plus kitchen. இது ஒரு போர்ஷன். மற்றும் இங்கு ஒரு பாத்ரூம் உள்ளது. இதுவும் டைல்ஸ்லாம் ஒட்டிவிட்டார்கள். இங்கும் காமனாக இங்கு ஒரு பாத்ரூம் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் 3 பாத்ரூம்கள் உள்ளன. ஸ்டெப்ஸ் பாருங்கள். ஸ்டெப்ஸ் அனைத்துமே கிரனைட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், நல்ல பெரிய வராண்டா, பால்கனி, நல்ல வெளிச்சம், காற்றோட்டம். வாடிக்கையாளர்களே, இந்த ஹாலை பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷனே நடத்தலாம், அந்த அளவிற்கு பெரிய ஹால். ஒயரெல்லாம் ஆர்பிட் ஒயர் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒயரிங் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து விட்டார்கள். அடுத்தது சுவிட்சு போர்டு, விண்டோ, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் செய்து தரப்படும். ஹாலை பாருங்கள், மிகப்பெரிய ஹால். கிச்சன் வாடிக்கையாளர்களே, கீழே உள்ளே அதே அளவு. நல்ல டைல்ஸ் எல்லாம் அருமையான டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். First bedroom. வாடிக்கையாளர், பெட்ரூம்லாம் பெரிய size bedroom. Attach bathroom. Second bedroom, இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். மிக பெரிய வீடு, மிஸ் பண்ணாதீங்க. செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கே பாருங்கள், சூப்பரான டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். கூல் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். அட்டகாசமான கூல் டைல்ஸ் ஒட்டியிருக்கார்கள். சுற்றியுள்ள வீடுகளை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தின் அருமையான அளவுதான் முதலில் 25 அடி அகலம், 44 அடி நீளம், 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த சூப்பர் வீடு. அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங் பால்கனி. வாடிக்கையாளர்களே, மிக பெரிய வீடு, மிக சூப்பரான வீடு, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.